Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? இந்த புரட்டாசி மாத பலன், இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த புரட்டாசி மாசங்கிறது பாருங்க, பெருமாளுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம் சொல்றாங்க. புரட்டாசி மாசம் சனிக்கிழமையில பெருமாளுக்கு ரொம்ப எல்லா கோவில் ஸ்தலத்திலையும் பாருங்க அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய இந்த விசேஷம் எதுனா இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுக்கு உகந்த மாதம் தான். கால புருஷனுக்கு சூரியன் 6ஆம் இடத்துல கன்னி ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்கள். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் யோகம் இந்த மாசத்துல இருக்குன்னா, சூரியனும் புதனும், புதன் உச்சமாயி சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு இந்த மாசத்துல. இந்த புத ஆதித்ய யோகம் இந்த 12 ராசிக்கு எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாங்க, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சுக்கிர பகவானும் ஆட்சி பலத்துல இருக்கிறார். நல்லா பாருங்க, பெருமாளுக்குள்ள கிரகம் புதன் சுக்கிரன், இது ரெண்டுமே எடுத்துக்கலாம். அப்ப இந்த ரெண்டு கிரகமும் ஆட்சி உச்சத்துல இருக்கும் போது இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எது சம்பந்தமா சிறப்பா இருக்க போகுது, அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நீங்க ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். சில பேர் அம்மன் அருள் டிவி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு. ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய நோக்கம். இந்த அம்மன் அருள் சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தான் இந்த கடகராசி. பொதுவா பாருங்க, கடகராசிக்காரங்க எப்போதுமே தாய் உள்ள குண உடல் உள்ள நபர்கள் யாருன்னா கடகராசிக்காரங்க. இதுலயுமே ஒரு அன்பான குணம் இருக்கும் கடகராசியை பொறுத்தவரை. ஏன் இவங்க அன்பான குணம் இருக்குன்னா, இவங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா சந்திர பகவான். அப்ப எல்லாமே கடக லக்னத்தை எடுத்துங்க, இது வந்து லக்னத்துக்கும் பொருந்தும். கடக லக்னம் கடகராசி ரெண்டு பேருமே பாருங்களேன், தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய தாய் தந்தையர்களை ரொம்ப அன்பா பார்த்துக்கக்கூடிய குணங்கள் இது எல்லாமே கடக லக்கணம் கடகராசிகிட்ட கண்டிப்பா இருக்கணும். அப்படி இல்லைன்னா எந்த வேலையுமே பாருங்க, கொடுத்த வேலையை டக்குன்னு அந்த ஃபாஸ்ட் அந்த வேலையை போய் முடிக்கக்கூடிய பக்குவமான போடும் குணங்கள்.
ஒரு வேலை கொடுக்குறீங்கன்னா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவார், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த ராசியில பிறந்துட்டாவே அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவார். நல்ல ஒரு பக்குவமான குணம், ஒரு தன்மையான குணம். கடக லக்கணம், கடக ராசிக்காரங்க ரெண்டுக்குமே இந்த பொருந்தும் பலன். இந்த சிந்தனை ஆற்றல் கொண்டவங்க யாருன்னா கடக ராசிக்காரங்க தான். அப்ப கடகராசியில பிறந்துட்டாவே நல்ல ஒரு பயங்கரமான ஒரு குணங்கள், நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணங்கள் எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முழு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது ஒரு பொதுவான ஒரு பலன் தான், என்னை பொறுத்தவரை ஒரு பொதுவான பலன் தான். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல், இதையும் தாண்டி தசாபுத்தி, இதை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவாக உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல சூரியன், புதன், கேது ஒரு 3 கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒன்பதாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புதனும் சுக்கிரனும் பயிற்சி ஆவாங்க. சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 26ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆவாரு. 24ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு நாலாம் பாவத்துக்கு துலா ராசிக்கு வருவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, கடகராசிக்காரங்க கொஞ்சம் தடுமாற்றங்கள், ஒரு குழப்பங்கத்தோட இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க? ஒரு குழப்பத்தோட இருந்தாங்க. என்னடா எதை தொட்டாலும் செலவா வருதே, வருமானமே கையில நிக்கலையே அப்படிங்கிற ஒரு குழப்பத்துல இருந்தாங்க. ஒரு அலைச்சல் இருந்துச்சு. என்ன இருந்துச்சுன்னா ஒரு அலைச்சல். ஒரு இடத்துல இருந்து தொழிலோ வேலையோ பண்ண முடியல, இவங்கள ஒரு அலைச்சல் இருந்துட்டே இருக்கு. ஒரு மனக்குழப்பத்துல அப்படியே இருந்தாங்க. என்னடா லைஃப் நிறைய பேர்ட்ட பாருங்க, கடகராசி கேட்டு பாருங்க, நிறைய பேர் ஒரு குழப்பத்துல குடும்ப ரீதியாக ஒரு சஞ்சலம், பேச்சால பிரச்சனை, ஏதோ டாக்குமெண்ட்ல பிரச்சனை, ஏதோ வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு இவங்களுக்கு ஒரு பிரச்சனையா வந்துகிட்டே இருந்துச்சு. ஏதாச்சும் ஒரு வில்லங்க இவங்களை தேடி வந்துகிட்டே இருந்துச்சு. இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தாங்க. ஒரு சில பேர் சளி தொந்தரவு, விடாத சளி, சுவாச பிரச்சனை, தோல் ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா கால்வலி, காலு நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி நிறைய தடைகளை, கணவன் மனைவிக்குள் ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்த கடகராசிக்கு சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. அவ்வளவு ஒரு பிரச்சனைகளை, அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சுட்டாங்க கடகராசிக்காரங்க. நான் கண்டிப்பா சொல்லுவேன், கடகராசியை பொறுத்தவரை நிறைய தடுமாற்றங்கள் இருந்துச்சு வாழ்க்கையில. எதுவுமே நல்ல ஒரு அனுகூலமா இல்லை. ஒரு தடுமாற்றத்தை, ஒரு தடைகளை எல்லாமே சந்திச்சுட்டாங்க.
ஏன்னா இங்க அஷ்டம சனி, யார் ஜாதகத்துல சனி சரியா இல்லையோ அந்த அஷ்டம சனியுடைய தாக்கத்தையும் கொடுத்திருப்பார் சனி வக்ரமா இருக்கிறதுனால. அடுத்து புதனும் வக்ரமா இருக்கும்போது நான் சொன்ன விஷயம் இங்க எல்லாமே பாருங்க மாறி இருக்காது. நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், இட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மைகள், அப்படியே ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. வருமானம் வருது, ஆனா எப்படி போகுது செலவாகுதுன்னு தெரியல. நம்ம ஒரு விஷயத்த நினைச்சு பிளான் பண்ணி இருக்கிறோம், குடும்பத்துக்காக இப்படி ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கோம், ஆனா நடக்கிறது ஒண்ணு நடக்குதே அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் இருந்துச்சு. யாருக்கு? கடகராசிக்காரங்க. இனிமே அந்த குழப்பங்கள் இருக்காது. ஏன் இருக்காதுன்னா புதன் உச்சமாயிட்டார். புதன் வக்கரமானவர் உச்சமாயிட்டாரு. சூரியன் மூன்றாம் பாவத்துல இருக்கிறார், அது ஒரு சூப்பர். கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், நல்லா பாத்துக்கணும். ஏன் உங்களுக்கு பாதிக்காது நான் என்ன சொல்றேன்னா, கேது அஸ்தத்துல இருக்கிறார். அப்ப சந்திரனுடைய கால்கள்ல அந்த கேது இருக்காரு. அப்ப இங்க ஒரு குழப்பம் இருந்துச்சு பாத்தீங்கன்னா, அந்த குழப்பம் நீங்கிரும். இனிமே சூரியோட சேர்ந்திருக்காரா, இது வருமானத்துக்கு ஏதாச்சும் நம்ம முயற்சி பண்ணுங்கிற எண்ணங்க உங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு தைரியம் கூட உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய சிந்தனை விட மாட்டாங்க. கடகராசியை பொறுத்தவரை தைரியம் இருக்கும். இன்னைக்கு சரியாயிரும் நாளைக்கு சரியாயிருங்கிற ஒரு அவங்களுக்குள்ளே ஒரு மனசுக்குள்ள ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் கடகம். அப்ப எல்லாமே நீங்க கவலையை விட்டுட்டு எல்லாமே யோசிங்க. எல்லாமே யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. பிரச்சனை இருந்தாலும் அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசிச்சு கண்டிப்பா போனீங்கன்னா கண்டிப்பா இப்ப எல்லாமே வெற்றியா மாறும். ஏன்னா 11ல குரு, அது ஒண்ணு. புதன் உச்சம், அது ரெண்டாவது விஷயம். அடுத்து நாலாம் வீட்டுல சுக்கிர பகவான் ஆட்சி பலம், நல்லா பாருங்க. இந்த கிரகத்தினாலதான் உங்களுக்கு நல்ல பலன் நான் சொல்றேன். இப்ப நான் வெளிநாடு போறேன், வெளியூர் போறேன், நான் முயற்சி பண்ணிட்டேன், நான் கிளம்புனா கண்டிப்பா இப்ப கிளம்புங்க, இது சாதகமா இருக்கும். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய யோகம் உங்களை தேடி வருது. அப்ப ஏதாச்சும் ஒரு சுப செலவை நீங்க பண்ண போறீங்க. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனத்தை மாத்துறது, ஏதாச்சும் ஒரு சுப செலவு, இடம் ஒரு பயணங்கள் போறது, இது எல்லாமே உங்களுக்கு தேடி வருது. அடுத்து வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் ஒரு ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. எல்லாமே ஓகே ஆயிருச்சு, வெளிநாட்டுல வேலை வந்துருச்சு, ஆனா ஒரே ஒரு ஷைன் மட்டும் தான் பண்ணணும், அந்த வேலையில ஜாயின் பண்ணணுக்கு அதுக்கு ஒரு மட்டும் தான், ஒரே ஒரு மட்டும் தான் தடையா இருக்கு. இப்ப கண்டிப்பா கிடைக்கும். நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷனோட வரக்கூடிய வேலை இப்ப வருது. இந்த புரட்டாசி மாசம் பெருமாளுடைய அனுக்கிரகத்துல உங்களுக்கு வருது, பாத்துக்கங்க. பெருமாளுடைய அனுக்கிரகத்துல உங்களுக்கு எல்லாமே வேலை, உத்தியோகம், இடமாற்றம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேற கண்ட்ரியே மாறுவாங்க, வேலை மாற்றம், உத்தியோகம் மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. இது சூப்பரா இருக்கு. என்ன கடகராசிக்கு நல்ல டைமிங், ஜெயிக்கக்கூடிய டைம் நான் சொல்லுவேன். தோக்கக்கூடிய நேரங்கள் ஜெயிக்கக்கூடிய டைம் வேலை உத்தியோகத்துல. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், அஷ்டம சனியை மட்டும் பாத்துங்க. சனி மட்டும் நல்லா இருந்துட்டா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, தொழில சூப்பரா இருக்கும் உங்களுக்கு.
கொஞ்சம் டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கும். எந்த புதுசா ஒரு ஒப்பந்தத்துல கையெழுத்து போறோம்னா அது ரொம்ப கவனமாக பயணிக்கணும் இந்த கடகராசிக்காரங்க. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உடம்பு சார்ந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும், இல்லாம இருக்க முடியாது. கண்டிப்பா உடல் சார்ந்த பிரச்சனை இப்ப இருக்காது. மருத்துவ செலவு கண்டிப்பா இனிமே குறையும். ஏன்னா அஷ்டம சனியில சனி வக்ரமாகிறது நல்லது என்னை பொறுத்தவரை. அவர் ராகுவுடைய கால்களுக்கு போறாரு, அதனால உங்களுக்கு பெருசா பாதிப்பு இனிமே வராது. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைஞ்சிரும். ஏன்னா 9ஆம் வீட்டு பாக்கியாதிபதி சாரத்துல போறாரு. அப்ப உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பெருசா பாதிப்பு வராது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். மெயினா படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கு. நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க, எல்லாத்துக்குமே அனுகூலம் அரசாங்க சம்பந்தம் வரும். திருமண வாழ்க்கையில உள்ள கலகங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம நண்பர்கள்ட்ட பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், இது மாதிரி நிறைய ஒரு பிரச்சனையை பார்த்துட்டாங்க கடகராசிக்காரங்க. அந்த பிரச்சனை ரிலீஃப் கிடைக்கும், ரிலீஃப் கிடைச்சிரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமண பேச்சுகள், இது எல்லாமே அனுகூலமாக கைக்கூடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீ எங்கே போய் இப்போ லோன் கேளுங்களேன், கடன் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கடன் சார்ந்த விஷயம், லோன் சார்ந்த விஷயம், இது எல்லாமே அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. எதிர்பாராத ஒரு திடீர் லாட்ரி யோகம். நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கடகராசிக்காரங்க கேட்கறது லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா உண்டு. இந்த காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கு. ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல சூரியன், புதன், கேது எல்லாமே சேர்ந்து இருக்குது. அதனால அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரையும் 10ஆம் தேதிக்கு அப்புறம், நான் சொல்றது 10ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. தமிழ் மாசம் புரட்டாசி மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம நல்லா அனுகூலம் பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். கமிஷன் ஏஜென்சி, பெண்களுக்கு வேலை உத்தியோகம், தொழில் உத்தியோகம் எல்லாமே அனுகூலமா வருது. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், உணவு சம்மந்தப்பட்ட துறை, டீச்சிங் லைன்ல உள்ளவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினா கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, நகைக்கடைகளில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சுக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே டைம் ஒரு நல்ல ஒரு டைமா வருது. இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவருடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலவே ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் இருக்கும். இதுலயுமே அவசரப்பட மாட்டாங்க. ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க இந்த நேரம் நல்லாவே சூப்பரா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது. அது மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன், ஒரு பயணங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா டீச்சிங் லைனு, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு புனர்பூசணத்துல பிறந்தவங்க. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கடுமையா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. 24 மணி நேரம் உழைக்கக்கூடிய நபர்கள் பூசணத்துல பிறந்தவங்க. உங்களுடைய நேரம் எல்லாமே பொன்னான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வரும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில்ல ஒரு நல்ல ஒரு முயற்சி கண்டிப்பா எடுங்க, நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு சுபகாரியம் வருது, சுப செலவு கண்டிப்பா உண்டு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல்வாதிகள் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு டைம் சூப்பரா இருக்கு. அடுத்து ஆயில் நேரத்துல பிறந்தவங்க இதுலயுமே புத்திசாலியா இருப்பாங்க. எல்லாமே ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு சிந்திச்சு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே எதிர்காலம் இனிமே நல்லா இருக்கும். புதன் உச்சத்துல உட்காந்துருக்காருங்க. ஆயிலத்துல பிறகு உச்சத்துல உட்காந்துருக்காரு. ஏதோ ஒரு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், இடத்துல இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசாங்கம் மூலம் உதவிகள், ITI field, share marketing, commission agency, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமிங் வருது. எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.